எம்எல்ஏ ஜெகன் மூர்த்தி கைது. நெடுஞ்சாலையை மறித்து தொண்டர்கள் சாலை மறியல். காதல் விவகாரத்தில் பெண்ணை மிரட்டியதாக எழுந்த புகாரில் எம்எல்ஏவும் புரட்சி பாரத கட்சியின் தலைவருமான ஜெகன் மூர்த்தியை கைது செய்ய அவரது இல்லத்திற்கு காவல்துறையினர் வந்ததால் அவரது கட்சி தொண்டர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். புரட்சி பாரதம் கட்சியின் தலைவராகவும் தற்போது எம்எல்ஏவாகவும் இருந்து வருபவர் ஜெகன்மூர்த்தி. இவர் திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி அருகே உள்ள ஆண்டரசன்பேட்டை எனும் பகுதியில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் காதல் விவகாரத்தில் இளைஞரை கடத்தியதாக இவர் மீது ஒரு புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக காவல்துறையினர் அவரை கைது செய்ய இன்று ஆண்டரசன்பேட்டையில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்றுள்ளனர். ஜெகன் மூர்த்தியை கைது செய்ய காவல்துறையினர் வந்திருப்பதை அறிந்து அந்த கட்சியின் தொண்டர்கள் உடனடியாக அவரது வீட்டின் முன் குவிந்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் காலம்பாக்கம் பகுதியைச் சார்ந்த ஒரு இளைஞர் தேனி மாவட்டத்தைச் சார்ந்த ஒரு பெண்ணை காதலித்து வந்துள்ளார். இவர்களின் காதலுக்கு பெண் வீட்டு தரப்பில் கடும் எதிர்ப்பு இருந்து வந்துள்ளது. எனவே அப்பெண்ணை அந்த இளைஞர் பதிவு திருமணம் செய்து கொண்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக பெண் வீட்டார் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன் மூர்த்தியை அணுகியதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக அவர் பெண் வீட்டாருக்கு ஆதரவாக திருமணம் செய்து கொண்ட இளைஞரின் சகோதரரை கூலிப்படையினர் மூலம் கடத்தியதாகவும் அப்பெண்ணை மிரட்டியதாகவும் புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த விவகாரத்தில் ஏற்கனவே பெண்ணின் தந்தை உட்பட 5 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ள நிலையில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன் மூர்த்தியையும் கைது செய்ய இன்று அவரது வீட்டிற்கு சென்றனர். இந்த தகவல் அறிந்து அங்கு அவரது கட்சியை சார்ந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களில் குவிந்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அங்கு பாதுகாப்பு பணிக்காக அதிக அளவில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அக்கட்சியின் தொண்டர்கள் பூவிருந்தவல்லி திருவள்ளூர் நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து தற்போது பாதிக்கப்பட்டுள்ளது.